ayodhyaயில ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் செய்யப்பட்டு வருது. உலகம் முழுவதிலும் இருந்து 155 நாடுகள்ல இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு ராமர் சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட உள்ளது. சுமார் 6000க்கும் அதிகமான அழைப்பிதழ்கள் அச்சடிக்கப்பட்டு அது விநியோகிக்கும் பணி ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த சேஸ்திர ட்ரஸ்ட் சார்பில் நடத்தப்பட்டு வருது. அழைப்பிதழோட போட்டோக்கள் தற்போது வெளியாகி மக்களோட பாராட்டை பெற்று வருது. அயோத்தி ராமர் கோவில் பத்தி பல சுவாரஸ்யமான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில ராமர் கோயில் திறப்பு விழாவிற்காக எதற்காக 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி தேர்வு செய்யப்பட்டுச்சு. முகூர்த்த நேரமா பகல் 11:53 முதல் 12:33 வரையிலான நேரமும் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்ற ஆச்சரியமான தகவலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த நாள் மற்றும் நேரம் காசியை சேர்ந்த தலைச்சிறந்த பண்டிதர்களால குறித்து கொடுக்கப்பட்டுள்ளது. உலகமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் அயோத்தி ராமர் கோவில் ஜனவரி 22ஆம் தேதி பகல் 12:20 மணிக்கு திறக்கப்பட உள்ளது. ayodhyaயில புதிதாக மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள அயோத்தி ராமர் கோவிலோட சிலை பிரதிஷ்டை மற்றும் கோவில் திறப்பு விழா அபிஜித் முகூர்த்தம் எனப்படும் மிகவும் மங்களகரமான நேரமும் முகூர்த்த குறிக்கப்பட்டிருக்கு. ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு ராமநவமி உள்ளிட்ட எத்தனையோ ராமருக்கு தொடர்புடைய நாட்கள் இருக்கும்போது ஜனவரி 22ஆம் தேதி அப்படின்ற தேதியை தேர்வு செய்யப்பட்டதற்கு என்ன காரணம் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி 22ஆம் தேதி காலை 6:04 மணி துவங்கி ஜனவரி 23ஆம் தேதி காலை 6:31 வரை மிருகசிரீஷ நட்சத்திரம் இருக்கு. இது சிலை பிரதிஷ்டை செய்வதற்கு மிகவும் ஏற்ற காலமாகும். அதே போல அபிஜித் முகூர்த்த நேரம் என்பது பகல் 11:51 முதல் 12:33 வரையில உள்ளது. ஜோதிட சாஸ்திரப்படி 27 நட்சத்திரங்கள்ல ஐந்தாவது நட்சத்திரமாக வருவது மிருகசிரீஷம். வானியல் சாஸ்திரப்படி இந்த நட்சத்திரத்தை ஜனவரி 10ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை மட்டுமே காண முடியும். மிருகசிரீஷ நட்சத்திரம் உச்சத்துல இருக்கும் மார்கழி 15 முதல் தை 15 வரையிலான காலத்துல சூரிய பகவான் தனுசு ராசியின் மையத்துல உச்சம் பெற்றிருப்பார். நட்சத்திரங்கள்ல மிகவும் தூய்மையான நட்சத்திரம் என சொல்லப்படும் மிருகசீரிஷ நட்சத்திரம் சந்திரனோட தொடர்புடையது. சந்திரனுக்கு சோமன் என்ற ஒரு பெயரும் உண்டு. இந்த சொல்லுக்கு அழிவில்லாத கடவுள் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்குரிய விலங்கு மான். இது ஆழ்ந்த அறிவு, உள்ளார்ந்த தேடலின் அடையாளமாக கருதப்படுது. மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயால் ஆளப்படும் நட்சத்திரமாகும். இந்து மத சாஸ்திரங்கள் படி மிருகசீரிஷம் மிகவும் மங்களகரமான நட்சத்திரமாக கருதப்படுகிறது. நேர்மறை ஆற்றல் அதிகம் நிறைந்த நட்சத்திரம் அப்படின்றதுனால இந்த நாள்ல பல முக்கியமான விசேஷங்களை நடத்துவதுண்டு.
புராணங்கள் படி சிவபெருமான் திரிபுராசுரன் என்ற அசுரனை வதம் செய்தது அபிஜித் முகூர்த்தத்துல தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இது அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்வில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் நீங்குவதற்காக இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல புதிய தொழில், வேலை, முதலீடு உள்ளிட்ட நிதி தொடர்பான விஷயங்கள், புது வீடு குடிபுகுதல், செல்வ வளத்திற்கான பூஜை ஆகியவற்றை செய்ததால அதிர்ஷ்டம், வளர்ச்சியை தரும். இந்த நேரத்துல துவங்கப்படும் செயல்கள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடியதாகும். ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியாகவும் வானியல் சாஸ்திர ரீதியாகவும் சிறப்பானதாக இருக்க வேண்டும் அப்படின்றத மனசுல கொண்டு மிக கவனம் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கான நாளும் முகூர்த்த நேரமும் குறிக்கப்பட்டிருக்கு. யோகங்களோட அடிப்படையில பார்த்தா ஜனவரி 22ஆம் தேதி அமிர்த சித்த யோகமும் சர்வார்த்த சித்தி யோகமும் மிருகசீஷர நட்சத்திரம் வரும் அற்புதமான நாள்ல இணைந்து வருது. இந்த நாளுக்கு மற்றொரு தனி சிறப்பாகும். அது மட்டும் இல்லாம மிருகசீஷர நட்சத்திரம் திங்கக்கிழமையில இணைந்து வருவது மற்றொரு சிறப்பம்சம். மங்களகரமான யோகங்கள் மிருகசீஷர நட்சத்திரத்தோட இணைந்து வரும் திங்கக்கிழமையில அமர்ந்துள்ளதால மிக முக்கியமான காரியங்கள் அனைத்தும் செய்வதற்கு இது ஏற்ற நாளாகும். செல்வ வளத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றதுனால மிக கவனமா இந்த நாள் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போல மேலும் இன்ஃபர்மேஷன்ஸுங்களையும் கதைகளும் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.